ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து உப்பு கோழி அல்லது வரமிளகா கோழி பட்டல்னு வச்சுக்கலாம், அது செய்ய போகிறோம். இது தேவையான பொருள் மிகவும் குறைவு, அதே மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருளையும் பார்த்துக்குவோம். இதுக்கு வந்து ஒரு கோழி 1 கிலோ இருக்கும். நான் எடுத்து சுத்தப்படுத்தி மஞ்சள் வினிகர் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எப்போதும் போல் 20 வந்து காஷ்மீர் சில்லி காஞ்சது நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு உரப்புக்கு தக்க நீங்கள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. 5 மேஜை கரண்டி உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை மேஜை கரண்டி அளவுக்கு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் பொடிசாக கொத்தி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து கிரேவி கொடுக்குறது இந்த வெங்காயம் தான். 8 பல் பூண்டும் 3 எனக்கு கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆரம்பத்திலே பொரித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம சமையல் செஞ்சு முடிக்கும்போது மேலே போட்டு இறக்குறதுக்கு. தேவைக்கு உப்பு போடணும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் போட்டு தான் செய்யணும். நம்ம செய்யும்போது பார்க்கலாம். இந்த சமையலுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட போடணும். நான் ஒரு 3 மேஜைக்கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன் நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். செவந்து வர்றது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அள்ளிடுறேன், எடுத்துடுறேன். எண்ணெய் காயுது, பட்டை போட்டுக்கிறேன், உளுந்தும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்து செவக்கட்டும், வரமிளகா போட்டுக்கிறோம். வரமிளகா போட்டுக்கிறேன். பார்க்க நிறைய தெரியுது, ஆனால் அவ்வளோ காரம் இருக்காது. இது இந்த மிளகா இந்த மாதிரி காரம் இல்லாத மிளகா போட்டால் அந்த கோழி சமைச்சு வரும்போது கலர் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். லைட்டானதாக காரமாக தான் இருக்கும். நான் விதையோடு தான் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூளை வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் வெந்த பிறகு பார்ப்போம். வெங்காயம் வெந்து வருது. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது. லேசாக ஒரு கிண்டு கிண்டதோட நம்ம கோழியை போட்டுடணும். இப்போ சுத்தப்படுத்தினா கோழியை போட்டுக்கிறேன். இந்த கோழிக்கு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த கோழியில் இருந்து வரக்கூடிய தண்ணி தான் அதை அப்படியே வேகணும். தேவைக்கு உப்பு போட்டுக்கிறேன். கோழிக்கு மூடி வச்சு வேக விடுங்க, கொஞ்சம் மெதுவான நெருப்பில். கோழியை போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கும். நான் ஒரு 3-4 வாட்டி கிட்ட கிண்டி விட்ருக்கேன் இடையில. இந்த தண்ணி வந்து அந்த கோழியிலேருந்து வந்தது தான். ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தெல்லாம் போட்டுக்கிறேன். இந்த எடுத்து வச்சு கருப்பட்டியும் போட்டுக்கிறேன்.
திரும்ப ஒரு 5 நிமிஷமாக இருக்குது அடுப்பில். கோழி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் பொரித்து வச்ச
பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு எண்ணெய் இல்லாமல் வறுத்து போட்டுக்கலாம். இந்த சமையலுக்கு உப்பு கொஞ்சம் வெடிப்பாக இருக்கணும். அப்போ தான் அதான் உப்பு கோழின்னு சொல்கிறாங்க. வரமிளகா போடுறதுனால நம்ம இஷ்டம் வரமிளகா கோழி பரட்டல்னு சொல்லிக்கலாம். நம்ம வைக்கிறதான சமையலுக்கு பேர். தயாராகிடுச்சு. நான் அடுப்பு அடிச்சுக்கிறேன்.
நம்ம ஸ்டைலில் வரமிளகாய் கோழி பிரட்டல் தயாராகிட்டு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நீங்களும் ரசித்து செஞ்சு ருசித்து சாப்பிட்றதோட உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.
கோழி நல்லா வெந்திருக்குது. நம்ம போட்ட அந்த காரம் அளவு சரியாக இருக்குது. அவ்வளோ மிளகுத்தூள் போட்டிருந்தா கூட உரப்பு சரியாக இருக்குது. இந்த பெரட்டலுக்கு வந்து உப்பு கொஞ்சம் அதிகம் போடுறதுனால அதில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அந்த உளுந்தெல்லாம் போட்டதுனால சில பேர் நினைக்கலாம் கடுக்கடுன்னு இருக்கும் அப்படின்ட்டு. அந்த கோழியோடு சேர்ந்து வேகும்போது அந்த கோழியோட சாரெல்லாம் எடுத்து நல்லா ஊறி போய் நல்லா இருக்குது மென்று சாப்பிட்றதுக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சில மசாலா ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. வெறும் சாதத்தில் கூட அப்படியே விரவி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா வித சமையலுக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம்.
இந்த எளிமையான சமையலை நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு செஞ்சு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட thank you for வாட்சிங் நம்ம ஸ்டைல் சேனல்.